ஏற்கனவே ஒரு வீடியோவை பார்த்துருக்கலாம் நீங்கள். 7 கிலோ காளானை வச்சு ஒரு கிரேவி செஞ்சுருக்குறோம். அதுவும் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு குட்டி காளானை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளானை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம். அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அப்பா வீட்டுக்கு வைக்க பொருளில் தான் வந்து காளான் 2 காளான் முளைச்சிருந்துச்சு. இதை விட இன்னும் குட்டி குட்டி காளான்லாம் இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து ஆட்டுக்கறி, கோழிக்கறி அதை விட தாண்டின சத்து வந்து இந்த காளானில் இருக்குது. வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சிடலாம். ஏற்கனவே ஒரு வீடியோவை பார்த்துருக்கலாம் நீங்கள். 7 கிலோ காளானை வச்சு ஒரு கிரேவி செஞ்சுருக்குறோம். அதுவும் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு குட்டி காளானை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். பாருங்க, அதோட தண்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க. மொய்த்து எங்கே பறிச்சிங்க?
ம் அங்க.
ஆ வைக்க போகிறது வைக்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மழை சீசனில் காளான் நிறையா இருக்கும். எல்லா காளானும் சாப்பிட முடியாது. ஒரு சில காளான் வந்து சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் இந்த காளான்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
பெருசு.
வாங்க இப்போ இந்த சுத்தம் பண்ணி இந்த காளானை கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்க குட்டியாக இருக்குது பாருங்க. இந்த காளான்லாம் இப்போ முளைச்சது.
நான் உரிக்கலாங்கிறேன்.
இப்போ காளான்லாம் சுத்தமாக அலசி எடுத்துக்கலாம்.
எடுத்து கொடுமா.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
அது சாப்பிட்றதானா?
பிடிச்சிக்கிறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க.
அது அதெல்லாம் வள வளன்னு இருக்கும்.
ம்.
இப்போ எல்லாம் காளான்லாம் சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். கட் பண்ணிடலாம்.
அது கொண்டு வாங்க போடுமா.
என்னது?
அடுப்பெரிக்க.
கொட்டாங்குச்சி.
கேக்கு மாதிரி இருக்கு.
ஈரமாக கிடக்காங்க, எல்லாம் ஈரமாக கிடக்கு.
உங்களுக்கு எந்த சைஸு தேவையோ அந்த சைஸு கட் பண்ணிக்கலாம்.
என்ன பண்றது?
நீ அண்ணனுக்கும் அடுப்பு எரியுது, நான் போகணும். பாரு, அண்ணனுக்கும் அடுப்பு எரியுதானா போட்டான்.
போ
யாரும் உரிச்சு தரீங்களா? கல்பனா என்ன பண்ற?
உரிச்சுக்கிறேன், நீ வச்சுட்டு போ.
அண்ணன் ஊதிட்டு கிடக்கு இருக்கு, அதுவே ஓட முடியாது.
இது கறி வருத்தி இல்லை அந்த மாதிரி வறுத்து விட்ருவோமா?
அப்படிதான் வறுக்கணுமா? ஏன்னா இதை நான் செஞ்சது கிடையாது, அதனால கேட்குறேன்.
நம்ம சிக்கன்லாம் எப்படி வறுக்குவோம் அதே மாதிரி வறுக்க வேண்டியதுதான்.
இது சாப்பிட்றதா அதே மாதிரி இருக்குமா இல்லை வேற மாதிரி டேஸ்ட்?
ஆனால் டேஸ்ட்டு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சோம்பு, ஜீரகம், மிளகு இதை வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து காளான் கிரேவிக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கோழி கிரேவிக்கு சேர்த்து நான் அரைக்கிறேன். அதனால கொஞ்சம் அதிகமாக தான் அரைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து காளான் கிரேவிக்கு மட்டும்னு சொன்னீங்கன்னா அளவு இதை விட கம்மியாக எடுத்துங்க. காஃபிக்கு வந்து பால் கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. அண்டமழை மாதிரி பெஞ்சிட்டு இருக்குது பாருங்க. 1 மணி ஆயிடுச்சா? இன்னைக்கு மத்தியானம் பிரியாணி அந்த அடுப்பில் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்து காளான் கிரேவி ரெடி பண்ணி சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும்னு சோம்பு சேர்த்தாச்சு. நான் வந்து என்ன கல்பனா எண்ணெய் இருக்குது, அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு காளான் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது கூட காளானை சேர்த்து விட்றவா?
ம், சேர்த்துக்கோங்க.
எவ்வளவா
அரிசி வந்து ரெண்டு படி எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு.
2 படி.
இது கூட வந்து நம்ம காளான் வந்து நல்லா சுத்தமாக அலசிட்டு கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். காளான் வந்து எண்ணெயிலே ஓரளவு வதங்கியிருக்கு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல. அந்த காளான்ல உள்ள தண்ணியே பாருங்கள் எப்படி தண்ணி சேர்த்தது மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். காளானில் தண்ணி ஊறும்ல.
அரிசிக்கு அரிசிக்கு.
அரிசி பாருங்கள், சோம்பு, ஜீரகம், மிளகெல்லாம் வந்து குறகுறப்பாக அரைச்சேன். அது வந்து 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கரம் மசாலா, வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாம் வந்து நம்ம காளான் கிரேவி வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல. எப்படி தண்ணி எப்படி ஊறுது பாருங்கள். காளான் வந்து தண்ணி அதிகமாக விடும். அதனால நீங்கள் வந்து கிரேவி எல்லாம் செஞ்சிங்கன்னா தண்ணி சேர்க்காதீங்க. குழம்பு வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உப்பு பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா இந்த உப்பு நல்லா உரைக்கும்.
ஆமாம், இந்த உப்பு வந்து கம்மியாக சேர்த்தாலே நம்மளுக்கு வந்து அதிகமாக உப்பு இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன்.
ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். வேக விட்டு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இது வந்து நம்ம மூடியே வைக்க வேண்டியதில்லை, திறந்து வச்சாலே நல்லா அப்படியே வெந்துடும். பாருங்கள், சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சூடான இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்கூடையும் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் எப்படி காளான் கிரேவி செஞ்சேனோ அதே மாதிரி வந்து கண்டிப்பாக ஒரு டைம் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
இந்த வரேன்.